இந்த போராட்டம் நடத்துகிற அளவுக்கு நம்ம கொண்டு போகக்கூடாது. நாம் செயல்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கணும், அரசியலை வந்து நம்ம நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருக்கணும். இன்றைக்கி தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் தமிழகத்திலேயே மிகப்பெரிய மூன்றாவது பெரிய சமூகமாக இருக்கிறது. ஒரு அரசியலை வீழ்த்துவதும் ஒரு அரசியலை நிமிர்த்துவதும் தான் தேவேந்திர குல வேளாளருடைய வாக்கு எண்ணிக்கையாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அதை பயன்படுத்தி கொள்ள தவறுவது ஏன் அப்படிங்கிற கேள்வி தான் நமக்குள்ள எழுது. இன்றைக்கி ஒரு தலைவன், நாளைக்கு ஒரு தலைவன், தெருக்கு ஒரு தலைவன், வீதிக்கு ஒரு தலைவன், முக்குச்சந்துக்கு ஒரு தலைவன் உருவாகி கொண்டு தான் இருப்பான். அதை வந்து திராவிடங்கள் உருவாக்கி கொண்டு தான் இருக்கும். இன்றைக்கி வந்து பல தலைவர்கள் தலைவர்னு சொல்லிக்கொண்டு சின்ன சின்ன பொடி பயிர்களெல்லாம் தலைவர்னு அறிமுகப்படுத்தி அவர்களையெல்லாம் வீதி வீதியாக டிஎம்கே வந்து பரப்புரை செய்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஏன் நினைக்கிறீங்க? இந்த சமூகத்தில் ஒரு வலுவான ஒரு அரசியல் கட்டமைப்பு உருவாகிடக்கூடாது, ஒருவர் பின் வாக்காக நின்றக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக அங்கங்கே அங்கங்கே வட்டார வட்டார சங்கத்தோடைய தலைவர்கள்லாம் தலைவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கான். இப்படி ஏற்படுத்துவதன் மூலமாக இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய வாக்குகள் ஒன்றாக சேராது, அங்கங்கே பிரிஞ்சு போயிடும். இதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தி கொண்டு நாம் செயல்படலாம் அப்படிங்கிற மாதிரி தான் திராவிடத்துடைய கட்டமைப்பு இருக்குது. அந்த திராவிடத்துடைய கட்டமைப்பை உடைத்தெறிவது தான் புதிய தமிழகம் கட்சியுடைய ஒரே நோக்கமாகும். ஏன்னா நமக்கு நமக்கான உரிமையை நம்ம மீட்டெடுக்கணும்னா மீண்டும் பாண்டியம் பாண்டியம் எழும், சரிங்களா? பாண்டியம் எழ வேண்டும்னா அது புதிய தமிழகமாக மட்டும்தான் மலரும் அப்படிங்கிறத நான் இங்கே ஆணித்தரமாக பதிவு செய்கிறேன். நம்ம வந்து பாண்டிய வம்சம் சேர சோழ வம்சம்னு வீராப்பாக பேசுவது தப்பல்ல. அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அவர்கள் எப்படி தமிழகத்தை ஆழ்ந்தார்கள், எப்படி ஆட்சி செய்தார்கள் அப்படிங்கிறத வந்து உணர்ந்து அரசியலை கட்டமைச்சு அந்த பாண்டியர் ஆட்சியை மலர்வதற்கான வேலைகளை தான் தேவேந்திர குல வேளாளர்களாகிய நாம் செயல்பட வேண்டும். இந்த புரிதலை இளைஞர்கள் வந்து அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் ஒரு ஒரு கடமையாக நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.